இரு இரு இரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க. என்ன சொன்னாங்க? தெரியலையே, ஒண்ணும் கேட்கல.
அடிசேத்துக்குள்ள கேளேலோ செவ்வரளி. அடி குளத்துக்குள்ள கேளேலோ கொத்தரளி. அடி கொத்தரளி. அந்த கொலைய பார்த்து கேளேலோ கொத்து கல்லடி கைலசா. அந்த ஏரிக்குள்ள இளந்த மரம், அடி கலந்த மரம், அடி கரைய பார்த்து கேளேலோ கெடுத்தடி கொடி கைலாசா. அந்த குளத்துக்குள்ள அம்மா கொத்தாரடி.
நம்ம பக்கம் வரவே மாட்டாரு.
குமர மாட்டிக்கிட்டான். கடிக்கிற பையன் ஏடா நினைச்சதாங்களா கடிக்கிறா.
ஓ அண்ணா, யாருங்க பின்னாடி
நம்ம பக்கம் அவ்வளோ சீக்கிரம் வர மாட்டாரு. கேமரா இருக்கு.
ஏக்கா
ஏங்க இளையராமண்ணா?
நீங்க கொள்ளக்காரர் பேச மாட்டாரு.
அந்த அண்ணாடா.
அவர் ஏன் சித்தப்பு வீடு இங்கதான் இருக்குது.
ஏய் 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 டேய் டேய்,
அது சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். அப்படி
பேசாரா சுண்டலி புழக்கா வேறு திஷ்டி பொம்மையாட்டம் ஒரு தவிர உக்காரு.
ஏங்க இந்த ஊரான ஊருக்குள்ள நானே ஒரு பொட்ட பிள்ளைங்க, இப்படி தன்னந்தனிமையாக இப்படி ஒண்டி ஒருவளாக ஏங்க நானும் தான் கேட்கறேன்.
ஏன் பாப்பா
எங்க அவரு இவரு எங்க போயிட்டாரு? அவரை கூப்பிடுங்க.
யாரு நம்ம கோத மாமியா?
ஏ கோத மாமா, கோத மாமைய, ஏ பொட்ட. ஆமா ஏண்டி, இல்ல நானும் தான் கேக்குறேன்.
ஏ கூதிக்கு. ஆ ஆ
அடியடிய பிள்ளைய இந்த மாதிரி வீட்டு வேலைக்கு ஆள் வேணும், ஒரு அழகான ஒரு பொட்டை பிள்ளையை கூட்டிட்டு வா.
ஆமா. ஆ ஆ ஆமா.
ஆமா வீட்டு வேலை செய்ய முடியல, ஒரு அழகான ஒரு பொட்டை பிள்ளையை கூட்டிட்டு வான்னு சொல்லி ஏண்டி கொடுத்த 5 மாசம் ஆகுது.
ஆ ஆ ஆ ஆ
5 மாசத்துக்கு முன்னாடியே உனக்கு 5000 அட்வான்ஸ் கொடுத்தனா இல்லையா? ஏய் கொடுத்தனா இல்லையா?
பாருமா, கொடுத்த அந்த
இந்த நாய் புண்டையெல்லாம் ஏய் கொடுத்தனா இல்லையா?
அட தீஞ்ச கூதி, நீ காசு கொடுத்த அந்த காசு வாங்கிட்டு உடனே
ஏல ஏல பொம்பளை போற ஆளை போற மூஞ்சி.
பொம்பளையா?
ஏண்டி ஏய் ஏல என்னடி பண்ணுன?
அவர் புடிச்சுக்கிட்டாருன்னா அப்புறம் நீ எந்திரிக்க மாட்ட.
அட எவன் வீட்டு கொடுத்துட்டு பண்ணுன? நான் கேக்குறேன்.
யாருக்கிட்ட காசு கொடுத்துட்டு பண்றது? இங்க பாரு, நீ காசு கொடுத்தல உடனே நான் கேரளாவுக்கு போய் ஆ ஆ ஆ
ஆமா அழகான ஒரு பொட்டை பிள்ளையை கூட்டிட்டு வா, ஒரு வீட்டு வேலைக்கு ஆயா, நானும் முடியாதவன். ஆமா ஒரு வீட்டு வேலையை கூட்டிட்டு வந்து உடனடி அவர் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு 5000 கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ
அந்த கட்டி தண்ணி வாங்கிட்டு வந்து ஆளு பாரு, மூஞ்சி பாரு, மோரி பாரு, கூத்திய மத்த பிள்ளையே, நாடு மாதிரி பிள்ளையே, நாசமான பிள்ளையே, ஊர் மாதிரி பிள்ளையே, தேவையா உனக்கு ஆளு மூஞ்சி முகர புண்டையும் பாருங்கடா.
ஆமா வேற யாருக்கா?
ஓய்
ஏற்கனவே ஆம்பளைங்க சண்டைக்கு கூட அவர் கண்டுக்க மாட்டா. அப்படி பொம்பளைங்க யாராவது வாய் திறந்தாங்க அப்படியே சிரிக்கி சின்ன.
அட சவுத்தி அட நாடு மாறி ஓடி மாறி டக்கு மாறி டிக்கு மாறி கேடு மாறி நாடு மாறி ஒப்பன் ஓடி பிள்ளைங்க என்ன
என்னடி வாயும் கூதியும் ஒட்டுக்கா பேசுது.
ஏன் பேசுறதோட மட்டும் அப்படியே சிரிக்குது பாரு.
ஏய் இங்க வாடிங்க.
நல்லா பேசி பழகிட்டா.
நான் கொடுத்தன இல்ல, என்னடி பண்ண?
ஆமா கொடுத்தங்க.
ஏய் அட என்ன பண்ணிட்டு?
இங்க பாரு, இவரை பாரு, இவரை பாரு.
யோசிச்சுட்டும் பாருங்க, சொல்ல வரல கேட்க வேண்டியதானே, ஓல ஓலன்னு கத்திட்டே இருக்கிறேன்.
அவங்க அக்கிரமா பொம்பளைங்க
சொல்லு பாக்கல.
நீ கொடுத்த காசுக்கு உடனே ரயில் ஏறி கேரளாவுக்கு போய் ஒரு குட்டி பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன்.
சரி, என்ன பண்ணி குட்டியா?
சீக்கிரம் சொல்றா புண்டவாயா, மூத்திரம் வருது. என்ன மட்டும் அடங்கிட்டு கிடக்கு.
பாரு, ஒரு அழகான பெண் குட்டியை பிடிச்சிட்டு வந்து பாரு.
ஏய் அட பிள்ளைய சரிங்க பாருடா, கேட்ல நிறுத்தாத.
ஆமா, கேட்டில் நிறுத்தி இருக்கிறேன்.
இங்க பாரு, பிள்ளை அடக்கம் துறக்கமான பிள்ளைய, நல்லா வீட்டு வேலைக்கு நல்ல பிள்ளையா, படிமானமான பிள்ளையா.
ஆ, சூப்பரான பிள்ளை, வீட்டு வேலையை படிமானமான பிள்ளை.
இப்ப பாரு, பிள்ளை வந்துட்டு நல்லா எப்படி அழகான அடக்கம் துறக்கமெல்லாம் எப்படி அழகு, எப்படி அழகெல்லாம்.
ஆ ஆ, அடக்கு சடக்கமான பிள்ளை. அழகெல்லாம் ஒன்றும் சொல்லிக்க முடியாது. நீ எல்லாம் எதுக்காக உன்னோட சூப்பரான பிள்ளை.
ஏண்டி என்ன விட சூப்பரான பிள்ளைன்னு சொல்றீங்க?
ஆ, ஆனால் பௌர்ணமி மதியம் கண்டாக்கா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
அப்படியா?
ஆ, அமாவாசை கண்டாக்கா ஆ ஆ, இந்த கூந்தலோட இன்னும் அழகா இருப்பா.
ஏண்டி ஏண்டி நான் கேட்கறேன், ஏன் இந்த கூந்தல் அடக்கப்படவா?
நீ என்ன அழகு இந்த கூந்தல்.
அப்படியா? சரிங்க பாரு, எடுத்து சொல்லி இந்த மாதிரி ராணி அம்மாட்ட உனக்கு வேலைக்கு சேர்த்து பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ,
நல்லா படிமானமா, நல்லா பக்குவமா, நல்லா வர சொல்லி. எங்க தெரிஞ்சுக்கிட்டேன்னு தெரியாது, டெம்போக்கு பின்னாடி ஒரே வாயிலுக்குன்னு வச்சுக்கிட்டு ஊம்பிக்கிட்டு.
இரு இரு இரு.
தேவடியா முண்டை என்ன சொல்லிட்டு போறா பாத்தியா?
ஆமா, ஏண்டி நீங்க செய்யறதெல்லாம் ஏண்டி எங்கிட்ட சொல்றீங்க?
ஏன்கிட்ட சொல்ற?
ஏ கூட்டிட்டு வாடியே, அட கூட்டிட்டு வந்து விடு, பிள்ளைய கூட்டிட்டு வந்து விடு.
நீ செய்யற வேலையெல்லாம் என்கிட்ட சொன்னா எப்படி?
முண்டை வாங்கி கூட்டிட்டு போய் விடுறானா பாரு சீக்கிரம்.
பாப்பா, ஐயோ அம்மா,
ஓய் சீக்கிரம் சொல்றா, சீக்கிரம் சொல்றாப்பா.
கத்துறா பாரு. இங்க பாரு, மகாராணி மட்டும் வேலையை சேர்த்து விடுறேன்.
ஓய் ஆ ஆ, ஓ மகாராணி கிட்ட வேலை வாங்கணுமா?
நாங்க ஒழுங்கா இருந்து அந்த வேலையை செஞ்சுக்க. ஆமா
ஓ மகாராணி கிட்ட நான் வேலை வாங்கணும்.
ஆமா, நீ தான் வேலை வாங்கணும்.
சரி சரி, அப்படின்னா விடு, நான் போறேன்.
ஆ சரி, போ பார்க்கலாம்.
ஆ
ஏய் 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 சரி போய் பார்க்கட்டுமாப்பா?
ஏய் ஓடி.
வாங்க ஒரு ஆளு,
டேய் டேய் ஏ பொட்டையா,
வாங்க ஒரு ஆளு.
ஐயோ பொட்டையா, ஐயோ அப்பா,
கண்டாரோல் பிள்ளைய வீட்டுல பணத்தை கெடுக்க ஏன் வாழ ஓலோன்னு கத்துற?
ஐயோ ஏடா டேய், எங்கடா போன?
ஆ நான்
ஏடா பிள்ளையே கூட்டிட்டு வந்து விட சொன்ன, எங்கேயோ சுடுகாடு பக்கம் போயிருப்பியாட்டு இருக்குது.
ஆ ஆ
இப்படி வந்து ரத்த காட்டேரியாட்ட வந்து நிக்கிறேன், என்னடா பண்றது?
அவருக்கு
என்ன அப்படி வாய் என்னமோ இதாட்டம் வச்சுக்கிட்டு கேளத்தான்.
வாய பாரு, கிணறு கூதியாட்டம் சிரிக்கிறதே.
ஏமா
படிக்கிறேன்.
நான்
ஏய் என்ன பெத்தவன் நீ தாண்டா நெப்பு கட்டா கூடி நீயா கட்டார ஓடி விட்டு
உன்னை பெத்ததுக்கு எங்கனாலும் போயிருக்கலாம். மகாராணி அடக்கு சடக்கமா இருக்கு சொன்னேன்ல.
ஆமா
ஏன் நீ என்ன பண்ணி மகாராணி பயந்துட்டு கிடக்குறா?
பயந்துட்டு இருக்கிறா.
ஏ
எனக்கு போன வெந்து வேவாத வந்த மாதிரி என்னடா அப்படியே?
ஏய் நானும் ஒரு பொம்பளை தானே சொல்லி விடு, நான் உக்காட்ட பாத்துக்கிறோம்.
ஐயோ
பாருமா, இது ஒரு பொம்பளை தான், பாக்குறதுக்கு தான் பிள்ளை, அடக்கமான பிள்ளை.
ஓய் அண்ணா இங்க பாரு,
ஆமா
இப்பதான் அடக்கம் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
நான் அங்க பாரு, உன்னை நான் பேசுறேன்னா
ஆ
நான் என்னத்துக்கு பேசுறேன்?
என்னத்துக்கு பேசுறது?
என்னத்துக்கு பேசுறேன்?
எதுக்கு
அப்படி எடுத்து விட்டு போறேன்.
தூளாகி போயிரும் பாத்துக்க.
அண்ணா நல்லா சிரிச்ச முகத்தோட.
ஆ குடும்பம் போல
ஏய் ஐயோ ஏய் ஏய் எப்படியாவே நில பொம்பளை எனக்கு கேட்ட ஆளை மூஞ்சி முகரி பாருங்கடா. ஐயோ ஐயோ ஆயா ஏய்
வேலைய
ஏய் இந்தாடா நான் ஓடுறேன்.
அட கேள்வி ஒழுங்கா நடந்துக்க.
தாடியா ஆயா ஓ ஆயா
என்னது? ஏய் யாரடி ஆயாங்கிற?
ஓய் ஐயோ ஆயா
அறா ஆயாமா நானே இழுத்துக்கிட்டா தெரியும் கிளம்பினுமா சொல்ற?
ஐயோ ஆயா நீ ஆயா இல்லையா?
ஆயாவா?
சரி ஓ அக்கா.
யார ஓக்க டைலார ஓக்கிறதுக்கா வந்துக்கிற?
ஏ பாப்பா என்னப்பா இப்படிதான் சொல்றாள் எப்படி?
அக்காலாம் இவ தங்கச்சியான் எடுத்து ஏத்தி விட்டுருவான்.
ஓ பெரியம்மா.
நான் பெரிய மாலா இவ சின்ன மாலா. அர்றா பெரிய மாலா பாடுறான், நான் பார்த்தா பெரிய மாலாட்டம் பாக்குது. நேத்து தான் வயசுக்கு வந்துக்கிறான்.
ஏ பாப்பா என்ன பேசினாலும் இப்படி எனக்கு முடுக்க வராளு.
அர்றா பெரிய மாலா
இதை பத்தியெல்லாம் இப்படி எல்லாம் ஏறுனா வேலை ஆகாது. ஏய் ஏய் ஆளை மூஞ்சி மோரி மாதிரி இல்லை, பொம்பளை டங்கு டிங்கு மாதிரினால டவுனு கேப் மாதிரினாலா?
இந்த ஏறு அர்றா அப்படியா?
ஆ ஆமா.
ஏய் ஆற பாத்திரி தேவடியா தேவடியாங்கிற டங்கு மாறிங்கிற.
ஓய் ஏய் ஆ
அடியே போடி அகர காட்டுல போன கூதி, சோழ காட்டுல போன கூடி, கம்மங்காட்டுல போன கூதி, அடியே அரை மூடி தேங்காய்க்கு இந்த கோயிலு பூச்சேரி ஓத்த கூதி எடுத்து ஏத்தி விட்டு போயிருவான்.
ஐயோ
அறா
ஏய் இல்லை என்னங்கிற என்னமோ முத்தார்கள்ளி வரவுக்கு போனால கத்தால முழு கொத்தோட எரிச்சினாலா.
ஏமா இந்த தேங்காய்க்கு போனது என்கிட்ட சொல்லவே இல்லையே.
எதிரா மேலு மூடி தேங்காய்க்கே போனவ
ஏன் நீ பழத்துக்கு போறிய பொட்ட?
அவ தேங்காய்க்கு நீ பழத்துக்கு சரியா போச்சு விட்டுடி.
தேங்காய்க்கு போனது சொல்லவே இல்லையே. என்ன
ஏய் என்னடி கதை போடுற?
ஓய் என்னடி?
ஒன்னும் தெரியாத பாப்பா 1 மணிக்கு போட்டாலாம் தாப்பா எடுத்து ஏத்தி விட்டுருமுடி.
ஐயோ ஆயா எங்க திருவண்ணாமலை தேரோட்ட அம்மா புண்டா ஆராட்டனாங்களா?
அற என்கிட்டயா கதை போறியா?
ஆ
அடி கார்த்திகை மாசத்து கூம்பே, அடி கார்த்திகை மாசத்து கூம்பே, உங்க உக்காந்துக்கிற அரியா பிள்ளைங்க சுண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு நீ ஊம்ப என்னடி பண்ணுவ?
ஆ ஆ
எடுத்து ஏத்தி விட்டுருவோம்.
அது என்ன சக்கரை பொங்கல் மாதிரி
ஏய் ஏ பொட்டை எங்கிருந்து கூட்டிட்டு வந்த நீ? எவ்வளவு மழை மழை அடி மனமணக்குது மனமணக்குது பக்க பூசேரி, மனமணக்குது மனமணக்குது பக்க பூசேரி. இந்த கேப் மாதிரி கிட்ட வந்தா கப்பு அடிக்குது பொக்க பூசேரி. நான்
அடியே இதமா கதை போடுறான்.
என்னடியே?
இந்நேரத்துக்கு கோழி கொக்குன்னுச்சான், இந்நேரத்துக்கு கோழி கொக்குன்னுச்சான், அம்மா கூதி பக்குன்னு என்னடி பண்ணுவ?
சரி.
எடுத்து ஏத்திட்டு போயிருவான்.
ஐயோ ஐயா, டேய்
ஏய் உழுது எல்லாத்தையும் ஒடிஞ்சு போயிரு.
ஓய்
டேய், இங்க பாரு பொட்டை, சும்மா கிடந்து எங்க பாருமா, சும்மா கிடந்த சிட்டுக்குரு
நீ வீடாத ஆறா புண்டவாயன்
போட்டாளா அது மண்டையை கொண்டு ஆடிக்கிட்டு பொட்டுன்னு போட்டுதான்.
அடி போடி, உன்ன மாதிரி இல்ல நானு.
என்னன்னு?
ஊத்தி குகாட்டி பிடிச்சு உள்ளங்கால போட்டு ஒரே இடத்துல உனக்கு
ஐயோ
தூக்குடி.
ஐயோ ஐயோ அப்பா,
ஐயோ,
ஏய் ஏய் இங்க பாரு, என்னதான் இருந்தாலும் நானும் ஒரு பொம்பளை, அவளும் ஒரு பொம்பளை.
சத்தம் போட. ஆமா
பாரு வயிற்று புண்ணத்தாச்சு.
ஆமா, பிள்ளை வேற கூதி கூதியா உதைக்குது,
ஆமா, அதனால ஏய் இங்க பாருடி, இங்க பாரு.
வவுறு வவுரா உதைக்குது.
ஆமா ஏங்க அக்கா, நம்மளுக்கும் உனக்கு ஏன் சண்டை எதுக்கு?
ஓய்
நம்ம ரெண்டு பேரும் ஒத்து போயிருவோமா?
ஆமா, ஓ நான் ரெண்டு பேரும் எடுத்து போயிடலாமா?
ஆமா, உன்னைய பேருதான் என்னாடி?
சரி. ஓ என் பேரா? என் பேரு தான் பண்ண பூ வரத்துல பிறந்த பாவாய்.
பாவாயா? ஏ பாருடி அம்மா.
ஓய்
ஆமா, அப்படி பாவாயின்னு பேர் வச்சிருக்கிறியே, நீ ஒண்டிதான் பிறந்தியா?
ஐயோ, என்ன உரத்துல பெத்ததுக்கே எங்க அப்பா நீ பட்டாம்பா அடிச்சு.
ஏண்டி இப்படி வயிறு இப்படி பெருசா இருக்குது, என்ன காரணம்?
எங்க அப்பா பண்ண வேலை தான், வேற யாரு?
உங்க அப்பனா? ஐயோ ஆயா,
எங்க அம்மா கட்டிக்கு சிக்க மாட்டிக்கிறான், போட்டு அமைச்சு விட்டான் ஒரு நாள்.
ஐயோ ஆயா. சரிடி அம்மா.
ஓய்
அரியா ஆயா. ஆமா, சரி இதெல்லாம் இருக்கட்டும், இந்த புடவை ஏதிரி உனக்கு?
சரி. அடியே ஏன் புடவி பாடுற பழிக்கிறா? இங்க பாரு, நானாவது பட்டு புடவை கட்டிட்டு இருக்கிறோம்.
ஓய்
அடி போடி சொசைட்டி சீலைக்கு விதியத்த கூதி அறா பண்ணு.
ஐயோ நானா? ஐயோ ஐயோ, ஏன் என்னாடி வலிச்சுட்டு ஊடாட்டம்?
ஏய் நானாவது ஜாக்கெட்டுக்கு கொக்கி கிளீனா போட்டுக்கிறோம். இது பாரு திறந்து கூடாட்டம் கிடக்குது.
ஐயோ என்னோடதா? ஏழே ஏ பொட்டையா, ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா, அட இங்க வா.
ஓய் அவளை அவ அவளை அவளை முன்ன பிடி.
என்னடி எலும்பு கூதி சும்மா இருக்க முடியல என்னால.
ஆமா இங்க பாரு, ஏய் இங்க வா பொட்டை. இந்த பாட்டிய புடவை ஒண்ணு காணோம் காணோன்னே இல்ல.
என்ன? ஆமா
உங்க பாட்டியாவது இந்த புடவையை பார்த்தா ஆராட்டம் தெரியுது. நல்லா பாரு பார்க்கலாம். இந்த புடவை யாருதுன்னு தெரியல உனக்கு?
ஆமா, எங்க பாட்டியா புடவை தான்.
உங்க பாட்டிய புடவை தானே?
ஆமா,
அட கண்டார் ஒளி திருட்டு முண்டையே.
புண்டா வாயில எதுக்கு ஏத்திட்டு போயிடுவான். ஆறா பொங்கலுக்கு கேவலம் நின்று சொசைட்டில வாங்கினது நானு. பாட்டி போன அருவ கட்ட போடா போடா.
ஏய்
எல்லாம் ஒரே மாதிரி சரியா இருக்குது, அதனால நீ எங்க பாட்டி சொன்னேன்.
ஏய், ஐயோ உங்க பாட்டி சிலையது, உங்க பாட்டி தண்ணி ஊத்திட்டு புடக்கால் மேல போடல,
ஒரே மாதிரி சரியாக்குறா.
ஆமா, எங்க?
அந்த புடவை ஒரு ஒரு ஒரு
ஐயோ.